வணக்கம்ங்க, Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா Udumalai to Sulur main road Poolavadi ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டரில் ஊரடியில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் தண்ணி வர்றதுனால வாட்டர் சோர்ஸ்க்கு என்றைக்கும் பஞ்சம் இருக்காதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊர்லேருந்து அப்படியே ரெண்டாவது பூமி அந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதுதான் ஊருங்க, தெரிகிறதா ஊருங்க. ஊர் ஒட்டி இந்த பூமி வந்து தார் ரோட்டிலிருந்தும் ரெண்டாவது பூமியும் ஊர்லேருந்தும் ரெண்டாவது பூமியும் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் ஒரு ஏக்கர் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மண் ரோடு ஃபேஸிங் கவர்மெண்ட் ரோடு தானுங்க. அந்த ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஐநூறு அடி வருங்க ஒரு ஏக்கருக்கு. ஃபுல்லாகவே தென்வட லென்த்தாக இருக்குங்க. ஃபுல்லாகவே வாய்க்கால் பேஸ்லேயும் வாய்க்கால் ரோடு பேஸ்லேயும் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. வாட்டர் சோர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா என்றைக்கும் பஞ்சம் இருக்காதுங்க. வருஷம் வருஷம் இந்த வாய்க்காலில் தண்ணி வர்றதுனால வாட்டர் சோர்ஸ் நல்ல முறைக்கே இருக்குங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், நல்லா செழிப்பான தோப்புங்க. ஒரு சேஃப்டியான ஏரியான்னு நினச்சிங்கன்னா ஊரடியிலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ஊருங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை அப்படியே நாற்பது லட்ச ரூபா லேண்ட் ஓனர் கேட்குறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிறனால இந்த பூமி எல்லா வகை பயன்பாட்டுக்குமே நல்ல சூட்டபுளான பூமிங்க. நம்ம பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். நன்றி, வணக்கம்.